அன்பு குழந்தையே, ஏதோ ஒன்று உன்னை எழவிடாமல் தடுக்கிறது. நீ ஒரு முறை எழுந்தால் அது உம்மை இருமுறை கீழே தள்ளி அமுக்குகிறது. உனது வளர்ச்சி தடைபட்டு கொண்டே இருக்கிறது. உனது வளர்ச்சி எப்பொழுது உண்டாகும், நல்வாழ்வு எப்பொழுது வரும் என்றுதானே நீ இந்த அப்பாவை கேட்கப் போகிறாய். கவலை கொள்ளாதே. நீ எனது பிள்ளை, இந்த சாய்பாபாவின் பிள்ளை. இந்த சாய்பாபாவின் பிள்ளைக்கு ஒரு குறையோ அல்லது துன்பமோ வருமேயானால் அதற்கு இந்த சாயப்பா ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். தற்போது உனது வாழ்வில் நடக்கப்படும் அனைத்து பிரச்சனைகளும் உனது வாழ்க்கைக்கு நீ வாழ கற்றுக் கொடுக்கப்படும் பாடங்களே அன்றி உனக்கு வரும் துன்பங்களும் துயரங்களும் அல்ல. ஒரு நாள் நீ நிச்சயம் முன்னேறுவாய். அப்படி நீ முன்னேறிவிட்ட பிறகு உனது வாழ்வை நீ திரும்பி பார்த்தால் உனது கஷ்டங்களும் இன்னல்களும் நீ எதற்காக அனுபவித்தாய் என்ற பாடத்தை உனக்கு அவையெல்லாம் அந்நாளில் உணர்த்தும். இந்த சாய்பாபாவின் பிள்ளையாக நீ எப்பொழுதும் இருப்பாய். இந்த சாயப்பாவும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. கவலை கொள்ளாதே. எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாதே. எப்பொழுதும் நீ தைரியத்தை உனதாக வைத்துக்கொண்டு இரு. தைரியம் என்னும் ஒரு தூண் இருந்தால் நீ மூன்று கால்களை கொண்டு முன்னேறலாம் என்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. வழியாக உனக்கு நீ செல்லும் வழியாக இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுவேன். தினமும் என்னை பிரார்த்தனை செய். இந்த சாயப்பா உன்னுடன் எப்பொழுதும் இருப்பேன். ஓம் சாய்ராம்.